அதே நாளில் இயேசு வீட்டை விட்டு வெளியே போய் கடலின் அருகே உட்கார்ந்திருந்தார். அப்பொழுது ஒரு பெரிய கூட்டம் அவரை சுற்றி ஒன்று கூடியதனால் அவர் ஒரு படகில் ஏறி அதில் உட்கார்ந்தார். மக்கள் எல்லோரும் கரையில் நின்றார்கள். இயேசு அவர்களுக்கு பல காரியங்களை உவமை கதைகளாகச் சொன்னார். அவைகளில் இது ஒன்றாகும். ஒரு விவசாயி விதைகளை விதைக்கும்படி புறப்பட்டான். அவன் விதைகளை தூவி விதைக்கையில் சில விதைகள் பாதை ஓரத்தில் விழுந்தன. பறவைகள் வந்து அவற்றை தின்றுவிட்டன. சில விதைகள் கற்பாறையான இடங்களில் விழுந்தன. அங்கே அதிக மண் இருக்கவில்லை. மண் ஆழமாக இல்லாததால் அது விரைவாக முளைத்தது. ஆனால் வெயில் அதிகமான போதோ பயிர்கள் வாடிப்போயின. வேர் இல்லாததினாலே அவை உலர்ந்து போயின. மற்றைய விதைகள் முட்களின் நடுவில் விழுந்தன. முட்கள் வளர்ந்து பயிர்களை நெருக்கி போட்டன. ஆயினும் வேறு சில விதைகளோ நல்ல மண்ணில் விழுந்தன. அங்கே அவை முறையே நூறு, அறுபது, முப்பது மடங்காக விளைச்சலை கொடுத்தன. கேட்பதற்கு காதுகள் உள்ளவன் கேட்கட்டும் என்றார். சீடர்கள் இயேசுவிடம் வந்து, நீர் மக்களுடன் ஏன் உவமைக் கதைகள் மூலம் பேசுகிறீர் என்று கேட்டார்கள். அவர் அதற்கு, விண்ணரசின் ரகசியங்களைப் பற்றிய அறிவு உங்களுக்கு கொடுக்கப்பட்டிருக்கிறது, ஆனால் அவர்களுக்கோ அது கொடுக்கப்படவில்லை. இருக்கிறவனுக்கு மேலும் கொடுக்கப்படும், அவன் நிறைவை பெற்றுக் கொள்வான். இல்லாதவனுக்கு அவனிடம் உள்ளதும் எடுத்துக் கொள்ளப்படும். இதனாலேயே அவர்களுடன் நான் உவமைக் கதைகள் மூலம் பேசுகிறேன். அவர்கள் கண்டும் காணாதிருக்கிறார்கள், அவர்கள் கேட்டும் கேளாமல் இருக்கிறார்கள், விளங்கிக் கொள்ளாமலும் இருக்கிறார்கள். ஏசாயாவின் இறைவாக்கு அவர்களில் நிறைவேறியது. நீங்கள் எப்பொழுதும் கேட்பீர்கள், ஆனால் ஒருபோதும் விளங்கிக் கொள்ள மாட்டீர்கள். நீங்கள் எப்பொழுதும் காண்பீர்கள், ஆனால் ஒருபோதும் அறிந்து கொள்ள மாட்டீர்கள். ஏனெனில் இந்த ஜனங்களின் இருதயம் சொரணையற்று போயிற்று. அவர்கள் தங்கள் காதுகளால் அரிதாகவே கேட்கிறார்கள். அவர்கள் தங்கள் கண்களை மூடிக்கொண்டார்கள். இல்லாவிட்டால் அவர்கள் தங்கள் கண்களால் பார்த்திருப்பார்கள், காதுகளால் கேட்டிருப்பார்கள், இருதயத்தினால் அறிந்து உணர்ந்திருப்பார்கள். அவர்கள் என்னிடமாய் திரும்பியிருப்பார்கள், நான் அவர்களை சுகப்படுத்தியிருப்பேன். உங்கள் கண்கள் ஆசிர்வதிக்கப்பட்டவை, ஏனெனில் அவை காண்கின்றன. உங்கள் காதுகள் ஆசிர்வதிக்கப்பட்டவை, ஏனெனில் அவை கேட்கின்றன. நான் உறுதியாகவே உங்களுக்கு சொல்கிறேன், பல இறைவாக்கினர்களும் நீதிமான்களும் நீங்கள் பார்ப்பதைக் காண ஆவலாயிருந்தார்கள், ஆனாலும் அவர்கள் பார்க்கவில்லை. நீங்கள் கேட்பதை அவர்கள் கேட்கவும் ஆவலாயிருந்தார்கள், ஆனாலும் அவர்கள் அதை கேட்கவில்லை. ஆகையால் இப்பொழுது விதைக்கிறவனின் உவமைக் கதையின் விளக்கத்தை கேளுங்கள். யாராவது இறையாட்சியை குறித்த செய்தியை கேட்டு அதை விளங்கிக் கொள்ளாதிருக்கும் போது தீயவன் வந்து அவருடைய இருதயத்தில் விதைக்கப்பட்டவற்றை பறித்தெடுக்கிறான். இதுவே பாதை ஓரத்தில் விதைக்கப்பட்ட விதையாகும். கற்பாறையான இடங்களில் விழுந்த விதையைப் போல் நற்செய்தியை ஏற்கிறவனோ வார்த்தையை கேட்டு அதை உடனே சந்தோஷத்தோடே ஏற்றுக்கொண்ட மனிதன். ஆயினும் அவனில் வேரில்லாததால் அவன் கொஞ்சம் காலம் மட்டுமே நிலைத்திருக்கிறான். வார்த்தையின் நிமித்தம் கஷ்டங்களும் துன்பங்களும் வரும்போது அவன் விரைவாக விழுந்து போகிறான்.
முள்ளுள்ள இடங்களில் விழுந்த விதையைப் போல் நற்செய்தியை ஏற்கிறவனோ வார்த்தையை கேட்டபோதும் உலக வாழ்வின் கவலைகளும் செல்வச் செழிப்பின் வஞ்சனைகளும் அந்த வார்த்தையை நசுக்கி போடுகின்றன. அதனால் அது பலனற்று போகிறது. நல்ல மண்ணில் விழுந்த விதையைப் போல் நற்செய்தியை ஏற்கிறவனோ வார்த்தையை கேட்டு அதை விளங்கிக் கொள்கிற மனிதன். அவன் முறையே நூறு, அறுபது, முப்பது மடங்காக விளைச்சலை கொடுக்கிறான். இயேசு அவர்களுக்கு இன்னும் ஒரு ஓமை கதையைச் சொன்னார். விண்ணரசு ஒரு மனிதன் தனது வயலில் நல்ல விதையை விதைத்ததற்கு ஒப்பாயிருக்கிறது. எல்லோரும் நித்திரையாயிருக்கையில் அவனுடைய பகைவன் வந்து கோதுமைகளுக்கிடையே களைகளை விதைத்து விட்டு போய்விட்டான். கோதுமை முளைத்து வளர்ந்து கதிர்விட்டது. அப்பொழுது களைகளும் காணப்பட்டன. வயல் சொந்தக்காரனின் வேலைக்காரர்கள் அவனிடம் வந்து, ஐயா, நீர் உமது வயலில் நல்ல விதையை அல்லவா விதைத்தீர்? அப்படி இருக்க களைகள் எங்கிருந்து வந்தன என்று கேட்டார்கள். அதற்கு எஜமான், பகைவனே அதை செய்தான் என்று பதிலளித்தான். வேலைக்காரர்கள் அவனிடம், நாங்கள் போய் அவற்றை பிடுங்கி போடட்டுமா என்று கேட்டார்கள். அதற்கு எஜமான், இல்லை, நீங்கள் களைகளை பிடுங்கும் போது அவற்றுடன் கோதுமையையும் பிடுங்கிவிடக்கூடும். அறுவடை வரைக்கும் இரண்டும் சேர்ந்து வளரட்டும். அப்பொழுது நான் அறுவடை செய்கிறவர்களிடம் முதலில் களைகளை ஒன்று சேர்த்து அதை எரிப்பதற்காக கட்டுங்கள், அதன் பின் கோதுமையை சேர்த்து எனது களஞ்சியத்திற்கு கொண்டு வாருங்கள் என்பேன் என்றார். இயேசு அவர்களுக்கு இன்னுமொரு ஓமை கதையைச் சொன்னார். விண்ணரசு ஒரு மனிதன் தனது வயலில் நட்ட ஒரு கடுகு விதைக்கு ஒப்பாயிருக்கிறது. அது எல்லா விதைகளுக்குள்ளும் மிகச் சிறியதாயிருந்தும் அது வளரும் போது தோட்டங்களில் உள்ள தாவரங்களில் பெரியதாய் வளர்ந்து ஒரு மரமாகிறது. அதனால் ஆகாயத்து பறவைகள் வந்து அதன் கிளைகளில் தங்குகின்றன என்றார். இயேசு அவர்களுக்கு இன்னுமொரு ஓமை கதையைச் சொன்னார். விண்ணரசு புளிப்பூட்டும் பதார்த்தத்திற்கு ஒப்பாயிருக்கிறது. ஒரு பெண் அதிக அளவு மாவுடன் சிறிதளவு புளிப்பூட்டும் பதார்த்தத்தைச் சேர்த்தாள். அது முழுவதையும் புளிப்பூட்டியது என்றார். இயேசு இந்த காரியங்களையெல்லாம் கூடியிருந்த மக்களுக்கு ஓமைக் கதைகள் மூலமே பேசினார். இயேசு அவர்களுக்கு ஓமைக்கதை இல்லாமல் எதையும் பேசவில்லை. இறைவாக்கினன் மூலம் கூறப்பட்டவை இவ்வாறு நிறைவேறின. நான் ஓமைக் கதைகளால் என் வாயைத் திறப்பேன். உலகம் படைக்கப்பட்டதிலிருந்து மறைப்பொருளானவைகளை கூறுவேன். அதன்பின் இயேசு மக்கள் கூட்டத்தை விட்டு வீட்டிற்குள் சென்றார். அவருடைய சீடர்கள் அவரிடம் வந்து, வயலின் களைகளைப் பற்றிய ஓமைக் கதையை எங்களுக்கு விளக்கிச் சொல்லும் என்று கேட்டார்கள்.
இயேசு அவர்களுக்கு பதிலளித்து சொன்னதாவது: நல்ல விதையை விதைத்தவர் மானிட மகனே. வயல் என்பது உலகம். நல்ல விதை விண்ணரசின் பிள்ளைகள். களைகளோ தீயவனின் பிள்ளைகள். அவற்றை விதைக்கிற பகைவன் பிசாசு. அறுவடை என்பது உலகத்தின் முடிவு. அறுவடை செய்பவர்கள் தூதர்கள். களைகள் பிடுங்கப்பட்டு நெருப்பில் எரிக்கப்படுகிறது போல இந்த உலகத்தின் முடிவிலும் நடைபெறும். மானிட மகன் தனது தூதரை அனுப்புவார். அவர்கள் போய் அவரது அரசில் உள்ள பாவத்திற்கு ஏதுவான எல்லாவற்றையும் தீமை செய்கிறவர்கள் எல்லோரையும் பிடுங்கிப் போடுவார்கள். தூதர் அவர்களை எரியும் சூளைக்குள் எரிந்து விடுவார்கள். அங்கே அழுகையும் பற்கடிப்பும் இருக்கும். அப்பொழுது நீதிமான்களோ தங்களுடைய பிதாவின் அரசில் சூரியனைப் போல் ஒளி வீசுவார்கள். கேட்பதற்கு காதுகள் உள்ளவன் கேட்கட்டும். விண்ணரசு ஒரு வயலில் மறைந்து கிடக்கும் புதையலுக்கு ஒப்பாயிருக்கிறது. அதை ஒரு மனிதன் கண்டுபிடித்த போது அவன் அதை திரும்பவும் மறைத்து வைத்துவிட்டு பின்பு போய் தனது மகிழ்ச்சியின் நிமித்தம் தன்னிடம் உள்ள எல்லாவற்றையும் விற்று அந்த வயலை வாங்குகிறான். மேலும் விண்ணரசு வியாபாரி ஒருவன் தரமான முத்துக்களை தேடுவதற்கு ஒப்பாயிருக்கிறது. மிக பெருமதிப்பான ஒரு முத்தை கண்டதும் அவன் போய் தன்னிடம் உள்ள எல்லாவற்றையும் விற்று அதை வாங்குகிறான். மேலும் விண்ணரசு கடலுக்குள்ளே வலையை வீசி எல்லா விதமான மீன்களையும் பிடிப்பதற்கு ஒப்பாயிருக்கிறது. வலை நிரம்பிய போது மீனவர் கரைக்கு அதை இழுத்தெடுத்தார்கள். பின்பு அவர்கள் உட்கார்ந்து நல்ல மீன்களையெல்லாம் ஒன்றாக கூடைகளில் சேர்த்தார்கள். கெட்டவற்றையோ எரிந்து விட்டார்கள். இவ்வாறே உலகத்தின் முடிவிலும் நடக்கும். தூதர் வந்து நீதிமான்களிலிருந்து கொடுமையானவர்களை பிரித்தெடுப்பார்கள். அவர்களை எரிகிற சூளைக்குள் எரிந்து போடுவார்கள். அங்கே அழுகையும் பற்கடிப்பும் இருக்கும். இவற்றையெல்லாம் நீங்கள் விளங்கிக் கொண்டீர்களா என்று இயேசு சீடர்களை கேட்டார். ஆம் என அவர்கள் பதிலளித்தார்கள். ஆகவே பரலோக அரசை பற்றிய அறிவுரை பெற்ற ஒவ்வொரு நீதிச்சட்ட ஆசிரியனும் தனது களஞ்சிய அறையிலிருந்து புதிய திரவியங்களையும் பழைய திரவியங்களையும் வெளியே கொண்டு வருகின்ற ஒரு வீட்டுச் சொந்தக்காரனுக்கு ஒப்பாயிருக்கிறான் என்றார்.
இயேசு இந்த உவமைக் கதைகளை சொல்லி முடித்தபின் அங்கிருந்து சென்றார். அவர் தனது சொந்த பட்டணத்திற்கு வந்து அவர்களுடைய ஜெப ஆலயத்தில் மக்களுக்கு போதிக்கத் தொடங்கினார். அவர்கள் வியப்புற்று, இந்த மனிதன் இப்படிப்பட்ட ஞானத்தையும் அற்புதங்களின் வல்லமையையும் எங்கிருந்து பெற்றான் என்று கேட்டார்கள். அவர்கள், இவன் தச்சனின் மகன் அல்லவா? இவனுடைய தாயின் பெயர் மரியாள் அல்லவா? யாக்கோபு, யோசேப்பு, சீமோன், யூதா ஆகியோர் இவனது சகோதரர்கள் அல்லவா? இவனுடைய சகோதரிகளும் நம்முடன் இருக்கிறார்கள் அல்லவா? அப்படி இருக்க இந்த மனிதன் இந்த காரியங்களை எங்கிருந்து பெற்றான் என்று சொல்லி அவரை குறித்து கோபமடைந்தார்கள். அப்பொழுது இயேசு அவர்களிடம், ஓர் இறைவாக்கினன் அவனது சொந்த பட்டணத்திலும் அவனது சொந்த வீட்டிலும் மட்டுமே கனம் பெற்றுக் கொள்ளாதிருக்கிறான் என்றார். அவர்களுடைய அவிசுவாசத்தின் நிமித்தம் இயேசு அங்கு அநேக அற்புதங்களை செய்யவில்லை.